அதோட இருபத்தஞ்சு நாள் தொடர்ச்சியாக இந்த திருவிழா வந்து நடக்க போகுது. அப்புறம் வந்து ரெண்டு நுழைவாயில் இன்னும் இருக்குது. வந்து ஒன்று தெற்கு பக்கமும் இருக்குது, மற்றது வடக்கு பக்கமும் இருக்குது.
முடியாது. கொடியேற்றம் வந்து காலமே பத்து மணிக்கு சரியாகும். அதை மாதிரி
இந்தியாவிலேருந்து கூட நல்லூராண்ட திருவிழாக்கு வந்து கப்பல்ல இருந்து பெற போறதாகவும் திருவிழாக்கான ஆரம்ப பணிகள்ன்றே சொல்லலாம். அங்கால பார்த்தீங்கன்னா மண்ணுகள் எல்லாம் குவிச்சபடி இருக்கு. அங்கால அந்த புல்லுகள் எல்லாம் வெட்டி அதுக்காக தயார்படுத்தி கொண்டு
அன்னபூரணியன்னு சொல்லி தான் வந்து கடவுளாம் அப்படி இப்படின்னு சொல்லி அவ வந்து
ஏன்னு சொன்னா இந்த இப்படியே இதுகளை தட்டி பெறவுறதுக்காக எல்லாமே இந்த இந்த கால் நடக்க வந்து அந்த சூடுகள். வணக்கம் உறவுகளே,
நாங்கள்லாம் உங்களோட Yarl Brothers.
இந்த காணொலியில உங்களுக்கு என்னத்தை பற்றி காட்ட போறோம்னு சொல்லி சொன்னா,
இருபத்தொன்பதாம் தேதி வந்து எங்களோட Nallur Murugan கோயில் வந்து கொடியேற இருக்குது. நாங்கள் வந்து அதுக்கு முன்னால நடக்கிற ஆயுத பணிகளை தான் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம்.
காட்ட அதோட எங்களோட இந்த சுற்றி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்காக நாங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுகளை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம்.
நீங்கள் யாராவது எங்களோட காணொலிக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அது எங்களுக்கு ஒரு வகையில் ஆதரவாக இருக்கு.
வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே பயணிக்கலாம்.
ஓ பாருங்க, நல்ல திருவிழாவுக்கு பந்தல் எல்லாம் போடப்பட்டு கொண்டிருக்குது. பந்தல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம், இப்பயே ஆரம்பிச்சிட்டோம். அது திருவிழா ஆண்டு சொல்றத விட அது ஒரு யாழ்ப்பாண மக்களுக்கு அது ஒரு கொண்டாட்டம் தான் சொல்ல வேணும். இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லூர் பின் வீதிக்கு வந்துட்டோம். நல்லூர் பின் வீதியில திருவிழாக்கான ஆயத்தங்கள்லாம் நடந்து கொண்டு போல இருக்கு. மண்டபம் எல்லாம் திருவிழாக்கான ஆயத்தங்கள்லாம் நடக்குது. போய் கொண்டிருக்கிறோம். வாங்க நாங்கள் முன்னுக்கு போய் வடிவா காட்டிக்கொள்றோம் என்ன மாதிரி இருக்குன்னு என்னன்னு சொல்லி நாங்கள் வடிவா காட்டிக்கொள்றோம். உங்களுக்கு பந்தல் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு திருவிழாக்கள். இந்த பாதையெல்லாம் மூடப்பட்டிருக்கு திருவிழாக்குள்ள. நாங்கள் வந்து நல்லூர் முன்றலுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே சரியான ஆக்களாக தான் இருக்குது. நல்லூர் வந்து எப்போதுமே ஆக்கள்னா திருவிழா டைமில் தான் இன்னுமே ஆக்களாக இருக்கும். இப்போ பாருங்க, இப்போவே ஆக்கள் வந்து நிற்கணும். ஃபுல்லாகவே வெளிநாட்டுக்காரரை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பாருங்க, எல்லா இடமுமே வெளிநாட்டுக்காரர் தான், சுற்றி வேற வெளிநாட்டுக்காரர் தான். ஏன்டா இப்போ வந்து வெளிநாட்டு சீசன் தான் நடந்து வந்துருக்கிறபடியால்.
இது வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கிறது வந்து பிரதான நுழைவாயில். அதோட வந்து ரெண்டு நுழைவாயில் இன்னும் இருக்குது. வந்து ஒன்று தெற்கு பக்கமும் இருக்குது, மற்றது வடக்கு பக்கமும் இருக்குது. மூன்று நுழைவாயில் இருக்குது கந்தனை வந்து தரிசிக்கிறதுக்கு உள்ளே செல்றதுக்காக. அந்த அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கிறோம். அதோட வந்து அந்த கோபுரங்களையும் நாங்கள் காட்டுறோம் உங்களுக்கு. அங்காளை பக்கம் சுற்றி காட்டிக்க உங்களுக்கு மற்ற ரெண்டு கோபுரத்தையும் நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். தேர் தரிப்பிடம் இதில் வந்து தான் சாமி தேரில் வந்து ஏறி இந்த வீதியை சுற்றி வரும்.
தெற்கு பக்க வாசல்ல இருக்கிற நுழைவாயில் அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கத்தாலேயும் உள்ள போகக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்கும் வந்து பணிகள் நடந்து கொண்டிருக்கு தொடர்ச்சியா. ஆனா உள்ளுக்கு நாங்க கேமராக்களை கொண்டு போக இல்லாதபடியால நாங்க உள்ள செல்ல இல்லாம இருக்கு. அதால வெளியில உங்களை சுத்தி காட்டிக்கொள்றோம். நல்லூரான் கொடியேற்றம் வந்து ஆரம்பமாகுது வந்து இருபத்தொன்பதாம் தேதி. அதோட இருபத்தஞ்சு நாள் தொடர்ச்சியாக இந்த திருவிழா வந்து நடக்க போகுது. வெகு கோலாகலமாக தான் நடக்கும். அப்ப வந்தீங்கன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கவே தெரியும் நார்மலாவே எவ்வளவு சனம் வந்து இருக்கணும்னு சொல்லி சொன்னா. ஆனா இதை விட திருவிழா காலத்துல நிறைஞ்சிருக்கும். இந்த ஆலயமே தெரியாத அளவுக்கு தான் நிறைஞ்சிருக்கும். வீதி ஃபுல்லா ஆட்கள் வந்து நிற்பாங்க. அப்படித்தானே எந்த வெளிநாட்டுல இருந்து கூட ஆட்கள் வருவாங்களா சொன்னா இந்த நிலத்துல வந்து மண்ணுகளை கொஞ்சம் கொஞ்சமா அந்த குவியல் குவியலா குவிச்சு விட்டுருக்கணும். ஏன்னு சொன்னா இந்த இப்படியே இதுகளை தட்டி பெறவுறதுக்காக எல்லாமே இந்த இந்த கால் நடக்க வந்து அந்த சூடுகள் தெரியாம இருக்கிறதுக்காக இதுகளை எல்லாம் இனித்தான் அந்த தட்டி பெறவ போயிடும். இப்போ அங்கால பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கட்டுமான பணிகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. அந்த சேரம் மாதிரியெல்லாம் போட்டு இப்போ இதுகளில் வந்து பெயிண்டிங் வேலையும் நடக்க போகிறது மாதிரி தான் தெரியுது. இதுகளை இதெல்லாம் மூடி வச்சிருக்கிறாங்க. அது எல்லாமே அந்த பெயிண்டிங் வேலைகளில் செய்கிறதுக்காக தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த மாநகர் சபை வாகனத்தை கொண்டு வந்து இங்கால இருக்கிற புல்லுகளை எல்லாம் செருக்கி கொண்டிருக்கணும். இதை செருக்கிட்டு இனி இதுக்கு மண் எல்லாம் போடுவார்கள். இதால தான் அந்த சாமி வீதி உலா வர்றதுக்காக இதை செய்கிறார்கள்.
ஆக்கள் வந்து தேங்காயும் உடைச்சி கொண்டிருக்கணும் பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே விடியலேருந்தே தேங்காய் தான் அடித்து கொண்டிருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, நான் நினைக்கிறேன் விடிய அந்த ஆக்கள் அடித்த தேங்காய் வந்து வண்டியில் எடுத்து போட்டிருக்கணும். இது வந்து இப்போ சும்மா நாள்லேயே இப்படி இருக்குது. திருவிழா காலங்களில் உடனே உடனே அள்ளி கொண்டிருக்கணும். அப்படித்தான் தேங்காயில் உடைச்சு உடைச்சு எடுத்து கொண்டிருக்கோம்.
இன்னொரு விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்லணும் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்தியாவில இருந்து கூட கப்பல் வர போதாம். அதாவது நாகப்பட்டினத்துல இருந்து காங்கேசன் துறைமுகத்துக்கு வர போதாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அங்க இருந்து கூட பக்தர்கள் வந்து நல்லூரான் தரிசனத்துக்காக திருவிழா காலத்துல வர போயினுமாம்னு சொல்லி ஒரு செய்தியில வந்து அறிஞ்சதை வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம்.
போலி சாமியார் என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கிறா இந்தியாவில் வந்து அன்னபூரணின்னு சொல்லி, தான் வந்து கடவுளாம் அப்படி இப்படின்னு சொல்லி அவ வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முதல் போட்டிருக்கிறா. தான் வந்து நல்லூருக்கு வந்து வரப்போறதா சொல்லியிருக்கிறார். ஆனால் வந்து இலங்கை மக்கள் வந்து அதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். அதை வந்து எதிர்ப்பு தெரிவித்து போட்டிருக்கணும். அவள் இலங்கைக்கு வாரது தடை செய்யணும், கட்டாயமாக அவள் இலங்கைக்கு வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அன்னபூரணி அவன் சொல்லியிருக்கிறா, நல்லூருக்கு தான் வரப்போறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறா.
திருவிழாக்கள் ஆரம்பமானத்தோட வந்து மாலை திருவிழாக்கள் வந்து கொஞ்சம் சிறப்பாக நடக்கும். அதாவது வேல் விமானம், கைலாச வாகனம், அப்படி பல திருவிழாக்கள் மாலை திருவிழாக்கள் எல்லாம் இடம்பெறும். அதோட வந்து அங்கால இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவிழா தொடங்க தொடங்கத்தான் வந்து அந்த கடைகள் போடுவாங்க. கடைகளுக்காகவே வந்து நிறைய மக்கள் வருவாங்க. அந்த கடைகளும் வந்து இனித்தான் திருவிழா தொடங்க போட்டுருவாங்க. இப்போ வந்து வெறும் வீதியாக தான் இருக்குது. இனி போக போக அந்த கடைகளெல்லாம் போட்டுருவாங்க. போட்டு அதுவும் கொஞ்சம் நல்ல பார்க்கவும் ஒரு அழகாக இருக்கும், வடிவாக இருக்கும். அதுகளையும் நாங்கள் முடிஞ்சால் எங்களோட காணொலியில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட காணொலிக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் முடிஞ்சால் கொடியேற்ற இதையும் நாங்கள் உங்களுக்கு எடுத்து போடுறோம், எடுத்து போடுவோம். எங்களோட சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு வந்து நாங்கள் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரோம்.